நான் என்ன செத்தா போயிட்டேன்? திருச்சி திமுகவில் உச்சக்கட்ட உட்கட்சி மோதல். திமுகவில் இருந்து ஓரம் கட்டப்படும் அமைச்சர் கே என் நேரு. திருச்சி திமுக என்றாலே கே என் நேரு பெயர்தான் அனைவருக்கும் நினைவில் வரும். ஆனால் இன்றைய நிலைமையோ அப்படியாக இல்லை. தலைமை முதல் அடிமட்ட நிர்வாகிகள் வரை அவருக்கு எதிராக திரும்பியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இதை வெளிச்சம் போட்டு காட்டும் விதமாகவே சமீபத்தில் ஒரு சம்பவம் திருச்சியில் அரங்கேறியுள்ளது. Tamilnadu இன் உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ற வகையில் கலெக்டருடன் தாசில்தார் அலுவலகம் கட்டுவதற்கான இடத்தை பார்வையிட கே என் நேரு சென்றிருந்தார். இதில் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடமாக இருந்த போதும் அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான சவுந்தர பாண்டியனுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பும் கொடுக்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நிறைவடைந்த பின் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் படங்களை பகிர்ந்திருந்தார் கே என் நேரு. இதை பார்த்து ஆத்திரமடைந்த லால்குடி திமுக எம்எல்ஏ சவுந்தர பாண்டியன் பொது வெளி என்றும் பாராது அவரது பதிவிற்கு காட்டமான comment ஒன்றை போட்டுள்ளார். அதில் அவர், லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் இயற்கை எய்து விட்டதால் லால்குடி தொகுதி காலியான இடமாக அறிவிக்கப்பட்டது என குறிப்பிட்டுள்ளார். இது தற்போது திருச்சி திமுகவையே துண்டு துண்டாக்கியுள்ளது. ஏற்கனவே கடந்த மக்களவை தேர்தலில் திருச்சியில் திமுக கூட்டணி வேட்பாளராக மதிமுகவை சார்ந்த துரை வைகோ நிறுத்தப்பட்ட போதும் கே என் நேரு தரப்பிலிருந்தும் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இருப்பினும் அப்போதைய சூழலில் அன்பில் மகேஷ் துணையோடு மட்டுமே துரை வைகோ வெற்றி பெற்றார். தன் சொந்த மகனான அருண் நேருவிற்காக திருச்சி தொகுதியை கேட்டு மன்றாடினார் கே என் நேரு. ஆனாலும் திமுக தலைமை திருச்சி தொகுதியை ஒதுக்க மறுத்துவிட்டு பெரம்பலூர் தொகுதியையே ஒதுக்கியது. இதிலிருந்தே கே என் நேரு ஓரம் கட்டப்படுவது வெளியுலகத்திற்கு வெளிச்சமானது. மேலும் திமுக எம்பி திருச்சி சிவா மற்றும் கே என் நேரு இருவருக்கும் இடையில் இருக்கும் உட்கட்சி மோதல் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அடிதடி வரை சென்றது. இது போதாது என தற்போது எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல் அமைந்துள்ளது இந்த லால்குடி எம்எல்ஏ சம்பவம். இதற்கு முன்பே கடந்த ஆகஸ்ட் மாதம் பக்கம் பக்கமாக கடிதம் ஒன்று எழுதி கே என் நேரு செய்யும் கொடுமைகளை பட்டியலிட்டு இருந்தார் எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன். குறிப்பாக திருச்சி மாவட்டத்தில் உள்ள எந்த ஒரு திமுக எம்எல்ஏவும் கே என் நேருவை தாண்டி எதுவும் செய்ய முடியாது எனவும், டெண்டர் விடுவது கூட நேருவின் உறவினர்கள்தான் எனவும் கண்ணீர் விடாத குறைக்கு உருக்கமாக எழுதியதாக கூறப்படுகிறது. இதே மனக்குமுறல்தான் திருச்சி திமுகவின் மற்ற எம்எல்ஏக்களுக்கும். இவையெல்லாம் தலைமை வரை சென்றுதான் இன்று கே என் நேருவை ஒட்டுமொத்தமாக ஓரம் கட்ட பல வேலைகள் நடந்து வருகிறது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கே என் நேருவின் ஆதரவாளர்களுக்கு சீட் கொடுப்பதே கடினம்தான் என அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. திமுகவிற்கு கூட்டணி கட்சிகள் மூலமாகத்தான் தலைவலி என்றால் கூடவே இருக்கும் அமைச்சர்கள் மூலமாகவும் அடுத்தடுத்து பிரச்சனை வருவது இனி வரும் தேர்தல் களத்தில் பெரிய சிக்கலாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏற்கனவே நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் திமுகவின் வாக்கு விகிதம் ஆறு விழுக்காடு குறைந்ததற்கு உட்கட்சி பூசலே காரணம் என அரசியல் வல்லுநர்கள் கூறியிருந்ததும் கவனிக்கத்தக்கது.